புரட்சி தமிழர் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாவட்டங்கள்ல ஒண்ணுதான் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில தான் தன்னுடைய முப்பத்தி இரண்டாவது நாள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாரு எடப்பாடியார். திருவண்ணாமலைனாலே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வர் திருக்கோயில் தானே. தீப திருவிழா நேரத்துல மலையில தீபம் ஏத்தப்படுற வேளையில அண்ணா வளைவு பகுதியில ஒரு லட்சம் தீபங்கள் ஏத்தப்படும். தீபம் ஏத்தப்படுற காலத்துல திருவண்ணாமலையில நாற்பது லட்சம் பக்தர்கள் கூடுவாங்க. மாசம் மாசம் கிரிவலம் போறது அப்படின்னு அதிக பக்தர்கள் கூடக்கூடிய ஒரு ஆன்மீக தலமா இது இருக்கு. இந்த தொகுதியோட அமைச்சர் ஏவா வேலு. இந்த ஊர்ல தான் அருணைன்னு இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காரு. அதனாலயே என்னமோ அன்அபிஷியலா திருவண்ணாமலை ஊர் பேரையே அருணாச்சலன்னு மாத்தி வச்சுட்டாரோ என்னவோ. ஊரடிச்சு ஒலையில போடுறதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். இவர் என்னன்னா கொஞ்சம் அசந்தா ஊரையே தான் பேர்ல எழுதி மாத்திருப்பாரு போல. கோயில் நகரமான திருவண்ணாமலையில குப்பைகளை எரிக்கப்படுறதால இந்த ஊரோட அழகும் பெருமையும் குறைஞ்சுக்கிட்டே வருது. பல லட்சம் பக்தர்கள் வர திருவண்ணாமலையில போக்குவரத்து பிரச்சனை அதிகமா இருக்கு. ஒருங்கிணைக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையம் இன்னும் கட்டப்படல. இதனால மாசம் மாசம் கோயிலுக்கு வர பக்தர்கள் கடும் அவதிக்குள்ளாகிறாங்க. நகர சுத்தி இருக்கக்கூடிய ஒன்பது சாலைகளையும் இணைக்கிற வகையில ரிங் ரோடு அமைக்கிற திட்டம் கிடப்பிலேயே இருக்கு. இதே மாதிரி புதிய பேருந்து நிலையம் அமைக்கிற பணியும் சாலை விரிவாக்க பணியும் இது எதுவுமே முடிக்கப்படாம கிடப்பிலேயே இருக்கு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல தொடங்கப்பட்ட டான்காஃப் நிறுவனத்தை திரும்ப திறக்கணும் அப்படின்ற கோரிக்கை மக்கள் கிட்ட இருக்கு. இந்த பகுதியில இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலைய அரசே ஏத்து நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையும் இருக்கு. இதே மாதிரி நந்தன் கால்வாயை தூர்வாரி ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற வழிவகை செய்யணும் அப்படின்னு விவசாயிகள் வலியுறுத்துறாங்க. மேலும் இந்த தொகுதியில தொழில் வளர்ச்சி போதிய அளவுல இல்ல, அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்படல. பூ மார்க்கெட்ல மழைக்காலங்கள்ல மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமா இருக்கு. அங்கு முறையான வடிகால் வசதி மேற்கொள்ளப்படணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கையா வச்சிருக்காங்க. ஆனா மக்களோட எந்த கோரிக்கையுமே நிறைவேற்றாம இந்த அரசு மெத்தன போக்குல நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையை மாத்தி அமைக்கிறதுக்காக தான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு.